தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை ரிஷபராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். ரிஷபராசி நண்பர்களே, ஜோதிடம் சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி நண்பர்களுக்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர், லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் guru பகவான். இந்த guru பகவான் தனது ராசிக்கு இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்திலிருந்து மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்திற்கு அதிசார முறையில் பயிற்சி அடைகின்றார். இது ஒரு அற்புதமான ஒரு கால அமைப்பு ரிஷபராசி நண்பர்களுக்கு. இந்த அதிசார பயிற்சி அடையக்கூடிய guru பகவான் உங்களுடைய வாழ்க்கையில எது போன்ற ஒரு மாற்றங்களை கொடுக்க போகின்றார், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முன்னேற்றங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கிறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும். ரிஷபராசி நண்பர்களே, காலச்சக்கரத்தில் இரண்டாம் பாவகம்தான் உங்களுடைய ராசி. இரண்டாம் பாவகம் என்பது தனஸ்தானம் என்று சொல்கின்றோம். இயற்கையில் பணம், காசு, பேரு, புகழ், கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை இது அத்தனைக்கும் உரித்தானவர்கள் ரிஷபராசி நண்பர்கள். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் விடாமுயற்சியும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும் உங்ககிட்ட. ஆனா கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு போராட்டம், மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம், மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம், குடும்ப ரீதியான சிக்கல்கள், அதே போல தொழில் முறையில மிகப்பெரிய குழப்பம், மன ரீதியான மன உளைச்சல், ஜென்ம குருவால் ரிஷபராசிக்கு அஷ்டமாதிபதி இல்லையா guru பகவான், அவர் தனது ராசியில் இருந்த அந்த காலகட்டம் முதலே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல். உங்களை மாதிரி தெளிவா முடிவெடுக்கக்கூடியவங்க யாரும் இல்லை. ஆனா எப்படி இந்த தவறுகளை நான் செஞ்சேன், எப்படி இவர்களை போய் நான் நம்பினேன், எப்படி இந்த விஷயத்துல நான் கவனக்குறைவா இருந்துட்டேன், எப்படி இந்த விஷயத்துல நான் தோத்துட்டேன், இப்படி மிகப்பெரிய கேள்விக்குறிகள் நிறைய உண்டு உங்க வாழ்க்கையில. இந்த காலகட்டத்திலையும் ஒரு புரியாத ஒரு புதிரோட வாழ்றீங்க அப்படின்னா 100% அந்த வார்த்தைக்கு மிகையாகாது. ஏன்னா புத்திசாலியா இருந்து முட்டாளா மாறணும் நம்ம இவ்வளவு கவனமா இருந்து இப்படி ஏமாந்துட்டோமே இப்படிங்கக்கூடிய ஒரு மன உளைச்சல் நிறைய பேருடைய வாழ்க்கையில இந்த நேரத்துல இருக்கு. காரணம், கிரக அமைப்புகள் சாதகமான முறையில் இல்லை. ஆனால் இந்த காலகட்டம் பாருங்க, தனது ராசிக்கு 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய guru பகவான் 3ஆம் பாவகத்தில் மறைகிறார். guru பகவான் மறைவது என்பது மிகப்பெரிய ஒரு பலம் ரிஷபராசி நண்பர்களுக்கு. இந்த கால அமைப்பு பாருங்க, 2025 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை, சரியாக துல்லியமாக சொல்லணும்னா 48 நாட்கள். இந்த 48 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில என்ன சாதிக்கணும்னு நீங்க நினைச்சீங்களோ, எதுவா நம்ம மாறணும்னு நினைச்சீங்களோ, நம்ம திறமைக்கு எப்ப ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் நினைச்சீங்களோ, அது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு அற்புதமான ஒரு கால அமைப்பு இந்த 48 நாள். இந்த 48 நாள் உங்க வாழ்க்கையில நீங்க சந்தித்து இருக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு கால அமைப்பா இருக்கும். சோ இது ரிஷபராசி நண்பர்கள் எது போல பயன்படுத்தணும், எந்தெந்த விஷயங்களுக்கு இந்த gurupeyarchi சாதகமா இருக்கும் அப்படிங்கறத இந்த காணொலியில முழுமையா பார்க்கலாம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரிஷபராசி நண்பர்களே, தான் கெட்டாலும் மற்றவர்கள் கெடக்கூடாது. தன்னுடைய குடும்பத்திற்காக வாழக்கூடியவங்க, தன்னுடைய உறவுகளுக்காக வாழக்கூடியவங்க, தன்னை சார்ந்தவங்களுக்காக வாழக்கூடியவங்க. உங்க மேல ஒருத்தர் நம்பிக்கை வச்சுட்டா உயிரே போற சூழ்நிலை இருந்தாலும் அந்த நம்பிக்கைக்கு துரோகம் செய்ய மாட்டீர்கள். ஆனால் கடந்த காலகட்டங்கள்ல நிறைய நம்பிக்கை துரோகங்கள் நீங்க பார்த்துட்டீங்க. சொந்த குடும்பத்துக்குள்ளேயே ஒரு சில குழப்பங்கள், நம்பிக்கை துரோகங்கள், கணவன் மேல ஒரு நல்ல ஒரு மரியாதை இருந்த உங்களுக்கு அவர்கிட்ட இருந்து கிடைச்ச துரோகம், அதே போல ஆண்களுக்கு பாருங்க, மனைவி மேல இருந்த அந்த நம்பிக்கைக்கு அவங்க கிட்ட இருந்து கிடைச்ச ஒரு துரோகம். சோ ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன பொய்யா கூட இருக்கலாம், பெரிய லெவல்ல துரோகம் இல்லை, ஒரு சின்ன விஷயத்தை மறைச்சா கூட உங்களால தாங்கிக்க முடியாது. நீங்க எப்படி மற்றவங்களுக்கு உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, தன்னுடைய குடும்பத்துல நம்ம உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த உண்மையை நீங்க எதிர்பார்ப்பீங்க. சோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்பிக்கைக்கு துரோகங்களால மிகப்பெரிய மன உளைச்சல். அதனை தொடர்ந்து இந்த காலகட்டம் பாருங்க, ஒரு மிகப்பெரிய தொழில்முறை தடுமாற்றம் உங்க வாழ்க்கையில போயிட்டே இருக்கு. எல்லாம் நம்ம சரியா முயற்சி பண்றோம், அடுத்தடுத்த லெவல்ல நம்ம வந்து போகணும்னு நினைக்கிறோம். திறமை இல்லாம இருக்கிறவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, திறமை இருந்து நம்ம தோத்து போயிட்டோமே, இந்த ஒரு கேள்விக்குறி ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல். சோ திறமை இருந்தும் தோல்வியில தழுவிக்கிட்டு இருந்த ரிஷபராசி நண்பர்கள் நிறைய பேர் இந்த நேரத்துல பார்க்கலாம். அதுவும் குறிப்பா பாருங்க, ஆண்கள் தொழில் சார்ந்த மன உளைச்சல், பொருளாதாரம் சார்ந்த மன உளைச்சல், குடும்ப ரீதியான மன உளைச்சல். ஸோ அதனை தொடர்ந்து எந்த இடத்துல போனாலும் எனக்கு ஒரு நிம்மதி இல்லைங்க அப்படிங்கிற சூழ்நிலை ஒரு பக்கம் ஆண்களுக்கு. ஏன்னா பில்லர் மாதிரி இருந்து அந்த குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடியவங்க.
தனக்கு கிடைச்ச அந்த ஒரு வாழ்வாதாரத்தை சரியான முறையில பயன்படுத்தி தன்னை சார்ந்தவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. உங்களுக்காக உழைக்க மாட்டீங்க, கண்டிப்பா உங்க குடும்பத்துக்காக நீங்க உழைப்பீங்க. உங்களுக்குன்னு ஒரு விஷயம் செஞ்சுக்கிறதுல நாளைக்கு பார்த்துக்கலாம்னு தள்ளி வச்சிருவீங்க. ஆனா குடும்பத்துல ஒரு தேவைன்னா அந்த நிமிஷமே அதுக்காக கடன் பட்டாத அந்த காரியத்தை நம்ம செஞ்சு கொடுத்துடணும் அவங்களுக்கு அப்படின்னு போராடக்கூடியவங்க ரிஷபராசியில பிறந்த ஆண்கள். ஸோ இந்த போராட்டத்துக்கு ஒரு அங்கீகாரமோ இல்லை அந்த போராட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியோ இந்த போராட்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்று வழியோ இதுவரையும் கிடைக்கல. அதனை தொடர்ந்து பெண்கள் பாருங்க, தனக்காக வாழல அப்படின்னாலும் தன்னுடைய குடும்பத்திற்காக வாழ்வாங்க. தன்னுடைய கணவனுக்கு உண்மையா இருக்கணும், பெத்த குழந்தைக்கு நம்ம ஒரு நல்ல தாயா இருக்கணும், கூட பிறந்த சகோதரருக்கு ஒரு நல்ல ஒரு அக்கா தங்கையா இருக்கணும். சோ புகுந்த வீட்டுல நம்ம கண்ணியமா இருக்கணும், எந்த இடத்துலயும் நம்மளுடைய ஒரு பேர் கெட்டு போயிடக்கூடாது, நம்ம மேல ஒரு அழுக்கு வந்துடக்கூடாதுன்ட்டு பார்த்து பார்த்து செயல்படக்கூடியவங்க. ஆனால் கடந்த காலகட்டங்கள்ல நீங்க எந்தெந்த இடத்துல எல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உண்மையா இருந்தீங்களோ, நம்பிக்கையா இருந்தீங்களோ, அந்த இடத்துல இருந்து எல்லாம் கெட்ட பேர், உண்மையா இருந்தும் கெட்ட பேர் வாங்கினவங்க கடந்த காலகட்டங்கள்ல ரிஷபராசியில பிறந்த பெண்கள். சோ இந்த ரெண்டு தரப்பினருக்குமே ஒரு மாற்றம் கிடைக்குமா, ஒரு வாழ்வியல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்னா இந்த காலகட்டம் guru பகவான் 8ஆம் அதிபதியா இருக்கக்கூடியவர் 3ஆம் பாவகத்தில் மறைவது இத்தனை போராட்டங்களுக்கும் ஒரு சரியான தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமைப்பா இருக்கும். இது 48 நாள். இந்த 48 நாள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நீங்க புரிஞ்சுக்குவீங்க, நிறைய விஷயங்கள் நீங்க உணர்வீங்க. சோ இதை சரியான முறையில பயன்படுத்தணும். 8ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதி guru பகவான் 3ஆம் பாவகத்தில் மறைவது ஒரு விபரீத ராஜயோகம். இந்த ராஜயோகத்தின் அடிப்படையில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு பொருளாதார ரீதியா நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். ஏன்னா கடன் மேல கடன் பட்டுட்டீங்க. ரிஷபம்னா சொல்லுவாங்க சுக்கிரன் சார், உங்களுக்கு என்ன சார் சுக்கிரனுடைய ராசியில பிறந்திருக்கிறீங்க, பணம் காசு உங்ககிட்ட இல்லாததா? இன்னைக்கு வரையும் கடன்பட்டே வாழ்ந்தாலும் கூட தன்னுடைய சமுதாயத்துல நான் கஷ்டப்படுறேங்கிறத காமிச்சிக்காம வாழ்றதுல ரிஷபராசி நண்பர்கள் மாதிரி ஒரு கெட்டிக்காரர்கள் யாரும் இல்லை. ஆனா வாழ்க்கையில உள்ள பாத்தீங்கன்னா நிறைய கடன் இருக்கும், நிறைய போராட்டம் இருக்கும். ஆனா வெளியில காமிச்சிக்க மாட்டீங்க. பாக்குறவங்க கண்ணுக்கு உங்களுக்கு என்ன ராஜாவா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களே தவிர படக்கூடிய கஷ்டங்கள் நமக்கு மட்டுமே தெரியும். அவ்வளவு மன உளைச்சலோட போராடிட்டு இருக்கிற உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த guru பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் என்பது பொருளாதார ரீதியான நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம். என்னைக்கோ இழந்த சொத்துக்கள் இன்னைக்கு திரும்ப கிடைக்குங்க. நீங்க என்னைக்கோ ஒருத்தரை நம்பி போட்ட முதலீடு இன்னைக்கு உங்களுக்கு அது லாபகரமா கிடைக்கும். சார் நான் பெரிய லெவல்ல என் கையில இருந்த பணத்தை ஒருத்தர் நம்பி கொடுத்துட்டேன், எனக்கு அது வரவே மாட்டேங்குது. தடை பெற்ற ஒரு பணங்கள் இந்த நேரத்துல பண வரவா மாறி உங்களுடைய தேவைக்கு அது ப்ராப்பரா கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 48 நாட்கள். அப்ப பொருளாதார ரீதியா ஒரு நல்ல ஒரு மாற்றத்துக்கு வரக்கூடிய ஒரு தருணம் இந்த நேரம். அதே போல ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கூட இருக்கிறவங்க நமக்கு சாதகமா இல்லை.
நம்ம யாரு நம்பினாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நமக்கு உண்மையா இல்லை, அவங்களால ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை, அவங்க ஏதாவது ஒரு சில ஒரு சிக்கல்களை கொண்டு போய் நம்மளை சிக்க வச்சுட்டு போயிடுறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா ரிஷபராசிக்கு ஏழாம் பாவகம் என்பது விருச்சகமனை, விருச்சகத்துக்கு அதிபதி செவ்வாய், படபட படபடன்னு இருப்பாங்க. அவங்களுடைய வேகத்துக்கு நம்ம சடனா வந்து யோசிச்சு ஒரு முடிவு பண்ணாம சரிங்க நீங்க சொல்றீங்க, அவங்க மேல இருந்த நம்பிக்கை அப்ப சரியாதான் இருக்கும், நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பொறுப்பு கொடுத்துருவோம், அது நமக்கு சாதகமா இருந்திருக்காது. அவங்கள நம்பி ஒரு பணம் கொடுத்துருப்போம், அது நமக்கு சாதகமா இருந்திருக்காது. இல்ல அவங்க கிட்ட நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயங்களை கொடுத்துருப்போம், அது நமக்கு சரியான நேரத்துல சரியான முறையில் அவங்க முடிச்சிருக்க மாட்டாங்க. யாரோ செய்த தவறுக்கு நீங்க தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், யாரோ செய்த ஒரு சில கவனக்குறைவுக்கு உங்களுடைய பேர் கெட்டு போற ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே ரிஷபராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கும். இதுல குறிப்பா தொழில் பார்ட்னர் வகையில ஒரு சில மன வருத்தம், மன போராட்டம், ஒரு ஏமாற்றம், ஒரு துரோகம். ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியா மிகப்பெரிய ஒரு சரிவு, சிக்கல் எல்லாம் சந்திச்சுவங்க. இது நீங்க முடிவெடுத்து நீங்க ஒரு காரியம் செஞ்சு தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்க. அடுத்தவர்களை நம்பி, ஏழாம் பாவகம் என்பது தன்னுடைய எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவங்க, அவங்கள நம்பி இறங்கின எல்லா காரியமும் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா தடை, தோல்வி, பிரச்சனை, அதனால ஒரு நஷ்டம், அதனால ஒரு குழப்பம், அதனால ஒரு சிக்கல் உருவாச்சு, அதை சரி பண்றதுக்கு இப்ப நான் போராடிட்டு இருக்கிறேன். அவங்கள நம்பி கொடுத்து அவங்க சிக்கல்ல சிக்க வச்சுட்டு இன்னைக்கு அவங்களாம் நல்லா இருக்கிறாங்க சார், நான் தான் கஷ்டப்பட்டு இருக்கிறேங்கிற ஒரு சூழ்நிலை ரிஷபராசி என்பவர்களுக்கு இயற்கையிலேயே இருந்துரும். இதுல ஜென்ம guru இருந்த காலகட்டம் எது நல்லது எது கெட்டதுன்னு எது சிந்திக்க முடியாம செயல்பட்ட ஒரு சில விஷயங்கள் இன்னைக்கு நமக்கு பெரிய லெவல்ல ஒரு பாரமாவே, பெரிய லெவல்ல நமக்கு ஒரு சிக்கலா முடிஞ்சிருக்கும். கண்டிப்பா அந்த சிக்கல்களை இந்த நேரத்துல எந்த guru பகவான் உங்களுக்கு சிக்கலை கொடுத்தாரோ அதே guru பகவான் இப்ப தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த 48 நாட்கள். guru பகவான் மூன்றாம் பாவகத்தில் உச்சம் பெற்று அவரது ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவகத்தை பார்க்கின்றார். அப்ப முதல்ல இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது தொழில் பார்ட்னர் அல்லது நண்பர்கள் அல்லது உறவுகளால வந்த சிக்கல்கள் சரியாகும். இவர்களை நம்பி போட்ட ஒரு பொருளாதாரமோ அல்லது ஒரு பணமோ நமக்கு ரிட்டர்ன்ல இப்ப கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். சோ ஏமாத்திட்டே போயிருவாங்க நம்ம நினைச்சிருப்போம். கண்டிப்பா இந்த நேரத்துல அவங்க கிட்ட இருந்து அழகா ரெக்கவரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த நேரத்தில் அதை சார்ந்து ஒரு முயற்சி எடுங்க. புதிய பார்ட்னர்கள் இந்த நேரத்தில் அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். இந்த நேரத்துல கவனமான முறையில செயல்பட்டு அந்த பார்ட்னர் சூஸ் பண்ணுங்க. உங்க லைஃப் அடுத்த லெவலுக்கு ஒரு அப்டேட் வரும். கொடுத்த எந்தெந்த இடத்துல பணம் நம்ம கொடுத்து வச்சிருக்கிறோமோ, எந்தெந்த இடத்துல லாக் ஆயிடுச்சுன்னு நினைச்சோமோ அந்த இடத்துக்கு இப்ப கொஞ்சம் ப்ரெஷர் கொடுங்க. உங்க பணம் மறுபடியும் ரிட்டர்ன்ல வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனைத் தொடர்ந்து guru பகவான் ரிஷபராசிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பலன் திருமண தடை விலக்கல்.
இதுவரையும் பாருங்க, ரிஷபராசியில பிறந்தவங்க எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடியதே சுக்கிர பகவான் தான். ஆனா தனக்கு ஒரு மாங்கல்யத்தை கொடுத்திருப்பாரா, தனக்கு ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்திருப்பாரான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இல்லை. கடந்த ஒரு 3-4 வருட காலகட்டமாகவே தொடர் முயற்சி எடுத்தும் கூட திருமணம் தடையா நிக்குதுன்னு அது ரிஷபராசிக்கு சொல்லலாம். எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் கூட திருமணம் இங்க சரியான முறையில் அமையல. ஒண்ணு, நமக்கு வர வரன் நமக்கு பிடிக்கல, அல்லது வரன் பிடிச்சா இங்க பொருத்தம் இல்லை அப்படிங்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்குமே திருமண தடை அப்படிங்கிறது இந்த நேரத்துல இருக்கும். சோ அந்த திருமண தடைகள் இந்த நேரத்துல சரியான முறையில தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு பலம் உண்டு. ஏழாம் பாவகத்தை கோச்சார முறையில் guru பகவான் பார்ப்பது என்பது மாலை யோகம் உங்களுக்கு கிடைச்சதா அர்த்தம். சோ இது ஜோதிட கணிதத்துல திருமண காலம் எப்போ நம்ம கேட்கிறோம், அந்த guru பகவான் கோச்சாரப்படி ஏழாம் பாவகத்தை பார்க்கும் பொழுதுதான் அவங்களுக்கு guru பலம். சோ இப்ப இந்த நேரத்துல ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு அற்புதமான guru பலம், திருமணம் சார்ந்த ஒரு முயற்சி எடுங்க, கண்டிப்பா அது சிறப்பான முறையில அமையும். சார் ஆல்ரெடி திருமணம் முடிஞ்சது, ஆனா போராட்டம் பாருங்க. சுக்கிரன் நீங்க ஏழாம் பாவகம் என்பது செவ்வாய். அப்போ உங்களுக்கு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தன்னுடைய அந்த எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை தனக்கு புரிதலாவே இருக்கிறது இல்லை. 80% நமக்கு பிரச்சனை எங்கேயுமே இல்லை சார், குடும்பத்துலதான் இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. தன்னுடைய மனைவி அல்லது தன்னுடைய கணவன், ஆணா இருந்தால் மனைவி, பெண்ணா இருந்தால் கணவன். சோ இந்த தரப்புல பாருங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு எதிர்த்தரப்பு தான் வாதம், பிடிவாதம். சார் நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க, நம்ம சொல்லுவோம், நீங்க சொல்லியிருப்பீங்க, இந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க, உனக்கு என்ன தெரியும், நான் பார்த்துக்கிறேன் எல்லாமே, இப்படி நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு செஞ்சு செஞ்சு எந்த விஷயமும் இங்க முறையா நடந்த மாதிரியும் இல்லை, ஒரு முன்னேற்றம் கிடைச்ச மாதிரியும் இல்லை, எல்லாமே டோட்டலா ஃபிளாப் ஆயிருக்குது. நமக்கு பின்னால கல்யாணம் பண்ணவங்க, நமக்கு பின்னால ஒரு வாழ்க்கையை சூஸ் பண்ணி வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய லெவல்ல வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் முன்னாடி இன்னைக்கு மாங்கல்யம் பண்ணி ஓஹோன்னு பொழைச்சிட்டு இருந்து இன்னைக்கு டோட்டலாவே ஃபிளாப் ஆகி நிக்கிறோம் அப்படின்னா அந்த கேள்விக்கு ஒரு பதிலே இல்லை. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப ரீதியான ஒரு எதிர்வாதம், பிடிவாதம், முன்கோபம், படபடப்பு, வேகம், சட்டு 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 முடிவெடுப்பாங்க. ரிஷபராசியில பிறந்தவங்களுடைய வாழ்க்கை துணைவி எப்படி இருக்கும்னா சடன்லி முடிவெடுக்கக்கூடியவங்க, சடனா கோவப்படக்கூடியவங்க, சடனா தன்னுடைய ஒரு வார்த்தைகளை வெளியில விடக்கூடியவங்க, பட்டு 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 பட்டுன்னு வார்த்தையில வெளியே விட்டுருவாங்க. நீங்க பாருங்க, அடிச்சுட்டா கூட ஒரு அடி வாங்கிட்டு போயிடுவீங்க. ஆனால் அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை நீங்க பெருசா மதிப்பீங்க. அந்த உண்மையான வார்த்தைகள் இருக்கணும், அந்த உண்மையான அன்பு இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா அவங்க வாயிலிருந்து வர வார்த்தைகள் எல்லாம் விஷ முள் கொத்துற மாதிரி.
அந்த ஒரு வார்த்தைகளை கேட்கறதுக்கு பதிலா அந்த வாழ்க்கையை வேண்டான்ட்டு கூட போயிடலாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நிறைய ரிஷபராசி நண்பர்கள் இந்த நேரத்துல இருக்கிறீங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை துணை அந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். நிறைய பேர் விவாகரத்து வரையும் போய் கோர்ட்ல நின்னுட்டு இருக்கிறவங்களா இருக்கிறீங்க. கண்டிப்பா இந்த நேரத்துல உங்களுக்கான வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிக்கல்கள், குடும்ப ரீதியான பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள ஒரு வாய்ப்பு கிடைக்கும், ஒரு ஒற்றுமை அமையும். சோ யாரோ ஒருத்தர் செய்த தவறுகளுக்காக கூட நீங்க இன்னைக்கு பிரிஞ்சு நிற்கிற சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம். நிறைய பேர் பாருங்க, வாழ்க்கையில பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு காலமைப்பு வரும் பொழுது அவங்களுக்குள்ள அவங்க பேசுறதுக்கான வாய்ப்பே கிடைக்கிறது இல்லை. அந்த பக்கம் ஒருத்தர் பேசுவாரு, இந்த பக்கம் ஒருத்தர் பேசுவார். அந்த பக்கம் பேசுறவர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சாதகமா பேசுற மாதிரி இருக்கும், ஆனா அவங்களுக்கு அது பாதகமா இருக்கும். ஸோ இந்த ரெண்டு தரப்புல இருக்கிற மீடியாட்டருங்க பேசுற விதம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அந்த குடும்ப வாழ்க்கை துணை மேல இருக்கக்கூடிய ஒரு அபிப்பிராயமே போயிடும். என்னைக்கு இவங்க இந்த அளவுக்கு சொல்றாங்களோ இதுக்கு மேல அந்த வாழ்க்கையே வேண்டாம்னு நம்ம முடிவு பண்ணிடுவோம். ஸோ அதுல நான் என்ன சொல்ல வரேன்னா, நேரடியா தம்பதிகள் நீங்க பேசுங்க, கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். சார் நான் ஃபோன் பண்ணா அவர் எடுப்பாரா? சார் நான் ஃபோன் பண்ண என்னுடைய மனைவி ஃபோன் ரிசீவ் பண்ணுவாங்களா? குழப்பமே வேண்டாங்க, நம்ம குடும்பத்துல நம்ம பேசுறதுக்கு என்ன? கண்டிப்பா ஒரு குடும்ப ரீதியான சிக்கல்கள் இருந்துட்டாங்க. எவ்வளவு நம்ம பெரிய லெவல்ல நம்ம வாழ்ந்துட்டு இருந்தாலும் கூட நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, மன அமைதி இருக்காது. அவர் எவ்வளவு பெரிய உயர் அதிகாரியா இருந்தாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, அல்லது பெரிய ஒரு நிறுவனத்துக்கு ஒரு கம்பெனிக்கு 1000 பேர் ரன் பண்ணக்கூடிய ஒரு ஓனரா இருந்தா கூட சரி, எத்தனை பேர் வேணாலும் ரன் பண்ணிடலாம். ஆனா குடும்பத்தை ரன் பண்றதுங்கிறது நெளிவு சுழிவு நிறைந்த ஒரு வாழ்க்கை. இந்த இடத்துல எங்க நாங்க விட்டு கொடுத்து போகணும், எங்க நம்ம கொஞ்சம் எதிர்த்து போராடணுங்கிற ஒரு நெளிவு சுழிவு இல்லை அப்படின்னா கண்டிப்பா குடும்பம் சிதறும். இந்த நெளிவு சுழிவு இல்லாத ஒரு வாழ்க்கை துணை யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிஷபராசிக்கு செவ்வாய் பகவானா வர்றதுனால படபடப்பு, வேகம், சடத்துன்னு ஒரு முடிவு எடுக்கிறது. அதனால கொஞ்சம் இந்த நேரத்துல விட்டு கொடுத்து பேசுங்க. 100% உங்க வாழ்க்கை பிரச்சனை இல்லாம சுமூகமா முடிஞ்சு அடுத்த கட்டத்துக்கு நீங்க ஜெயிச்சு மேல வருவீங்க. யார் முன்னாடி நீங்க நல்லா வாழ்ந்து காமிக்குன்னு நீங்க நினைச்சீங்களோ அவங்க முன்னாடி ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சு இன்னைக்கு மன உளைச்சலுக்கு ஆளா இருக்கிறீங்க. கண்டிப்பா உங்களுடைய குடும்ப ரீதியான பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். அதனை தொடர்ந்து guru பகவானது பார்வை 9ஆம் பாவகத்திற்கு இருக்கின்றது. தான் பிறந்த பிறப்புல தான் எதுக்காக பிறந்தோம், நம்ம என்ன செய்ய போறோம், நம்ம எப்படி வாழ போறோம்னு நிர்ணயம் பண்றது இந்த 9ஆம் பாவகம். தனக்கு பிறப்பு கொடுத்த அப்பாவுடைய ஸ்தானம் பிதுர்ஸ்தானம் என்று சொல்கின்றோம். அப்போ இந்த 9ஆம் பாவகத்தை guru பகவான் தனது 180 டிகிரியில பார்க்கிறதுனால 100% உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாழ தகுதி இருக்கு, உங்களுக்கான பிராப்தம் இருக்கு, உங்களுக்கான யோக பாக்கியங்கள் இருக்குது அப்படிங்கிறது 100% இந்த நேரத்துல அந்த guru பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கும்.
குழந்தைகளுக்கு இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ரிஷபராசியில பிறந்துட்டங்க, திருமணம் முடிஞ்சது, குழந்தைங்க இருக்கிறாங்க, எங்க சொல்லுக்கு அவங்க கட்டுப்படுறதே இல்லைங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரிஷபராசினா சுக்கிரன், குழந்தைகள் அப்படிங்கிறது guru. இங்க guru சுக்கிரனுக்கு ஆகவே ஆகாதுங்கிற ஒரு ஜோதிட விதிமுறை இருக்கு. ஸோ அப்ப பாருங்க, நம்ம குழந்தைங்க நம்ம சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. ஒண்ணு நம்ம சொல்றது அவங்க கேட்க மாட்டாங்க, இல்ல அவங்க சொல்றது நமக்கு சுத்தமாவே பிடிக்கவே பிடிக்காது. இப்படி ஒரு எதிர்மறையான ஒரு சில ஒரு விஷயங்கள் நடந்துட்டே இருக்கும். கண்டிப்பா இந்த நேரத்துல உங்களுடைய குழந்தைகள் உங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம், இல்ல அவங்க செய்த தவறுகளை திருத்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுக்கும், அமையும். அவங்க மனசை விட்டு உங்ககிட்ட பேசுறதுக்கு வருவாங்க. ஸோ நீங்க அவங்க கிட்ட இந்த நேரத்துல கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அன்பு பற்று பாசத்தோட பேசும் பொழுது இந்த உறவு முறைகளுக்குள்ள ஒரு நல்ல இணக்கம் வரும். வாரிசுகளுடைய ஒரு வாழ்க்கை நல்ல முறையில் ஒரு முன்னேற்றம் அடையும். ரிஷபராசியில பிறந்தவங்க என்னதான் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் இருந்தாலும் கூட, guru பகவான் சுக்கிரனுக்கு என்னதான் எதிரியா இருந்தாலும் கூட, பெற்ற குழந்தைகள் நல்லா இருக்கணும்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு ஏக்கம் இருக்கும். ஏன்னா போராட்டம் இங்க போராடிட்டே இருப்போம். அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கைக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 நீங்க செஞ்சுட்டே இருப்பீங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்க எடுத்த முயற்சிகள் இந்த நேரத்துல சாதகமா அமையும். அவர்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அவருடைய தொழில் உத்தியோகம் அப்படிங்கிறது இந்த நேரத்துல சரியான முறையில் அமையும். அவருடைய கல்வி தடைகள் கூட தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே போல 11ஆம் பாவகம் என்பது அயல் நாடு. நிறைய பேர் பாருங்க, அயல் நாட்டுல போய் தொழில் இழந்து, குடும்பத்தை இழந்து, பொருளாதாரத்தை இழந்து வாழ்றது என்னமோ நாங்க ஃபாரின்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோங்க, ஆனா நிம்மதி இல்லாத வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற சூழ்நிலை நிறைய நண்பர்களுக்கு இந்த நேரத்துல உண்டு. சுக்கிரன் பணம் காசு பேரு புகழுக்கு அதிபதியாக இருந்தாலும் கூட அது தனக்கு கிடைக்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் இருக்கும். ஏனால் தன்னுடைய ராசிக்கு அதிபதியே 6ஆம் அதிபதியாகவும் வருவார். அப்ப தன்னுடைய வாழ்க்கையில பாருங்க, ஏதாவது ஒரு தடை, ஏதாவது ஒரு கடன், ஏதாவது ஒரு நோய், ஏதோ ஒரு கண்டம், இல்ல ஏதோ ஒரு விபத்து, இல்ல ஏதோ ஒரு அவமானம், இப்படி தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம வளர ஸ்டேஜில் எல்லாமே கொடுத்துட்டே இருக்கும். ஸோ இந்த நேரத்துல guru பகவானது பார்வை 11ஆம் பாவகத்திற்கு படுறதுனாலையும், ரெண்டாவது தன்னுடைய ராசிக்கு சுக்கிரனுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ராசி அதிபதியை கொண்டிருந்தாலும் கூட அவர் கொடுக்காத யோகத்தை கூட உங்களுக்கு சனி பகவானே கொடுக்கணுங்கிறது விதி. 9, 10 என்று சொல்லக்கூடிய தர்ம கர்மாதிபதி சனி பகவானுக்கு தனது 9ஆம் பார்வையின் மூலம் guru பகவான் சனி பகவானை பார்க்கின்றார். இந்த ஒரு தருணம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொழில் மாற்றமும் பொருளாதார வளர்ச்சியும் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடங்களும் தீர்ந்து மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அயல்நாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு கிடைக்கும். அதனைத் தொடர்ந்து ரிஷபராசி அசுர குரு, நிறைய பேர் தலைமை பண்புல இருப்பீங்க. அரசியல் துறை, அரசாங்கத்துறை, உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு ஈஸியா உயர் பதவி போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிரும். ஆனா அதே நேரத்துல பாருங்க, சனி பகவான் 10ஆம் அதிபதியா வரதுனால அந்த உயர் பதவிகள் கிடைச்சாலும் கூட அங்க நமக்கு அங்கீகாரம் இல்லாம இருக்கும். சார் இருக்கிறது என்னமோ பெரிய போஸ்டிங் தான், ஆனா மரியாதை நமக்கு கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மரியாதை கூட நமக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்கிறதுல ஒரு சில முரண்பாடுகள் இருக்கும். அப்போ உங்களுக்கு தகுந்த உங்களுடைய திறமையை மதிக்கக்கூடிய அங்கீகாரம் இந்த நேரத்துல கிடைச்சிரும். அப்போ அந்த உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அழகான ஒரு வாய்ப்பு, ஒரு முன்னேற்றம், அல்லது உங்க லைஃப்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரகிள், உங்க ஒரு ஜாப்ல இருக்கக்கூடிய ஒரு சில தடங்கல்கள் எல்லாமே அந்த நேரத்துல தீர்ந்துரும். தனக்கு அந்த நேரத்துல அந்த இடத்துல ஒரு சில சூழ்ச்சிகள் பண்ணக்கூடிய எதிரிகள் கூடயே இருப்பாங்க, துரோகிகள் கூடயே இருப்பாங்க. உங்களுடைய சின்சியாரிட்டிலேயோ உங்களுடைய ஜாப் ரிலேட்டடாவோ நீங்க தவறு பண்ணிருக்க மாட்டீங்க. செய்யாத தவற இவர் செஞ்சிட்டார் அப்படிங்கக்கூடிய சூழ்ச்சிக்குள்ள நீங்க ஆளாயிருப்பீங்க. இதனால வேலை இழப்பு, இதனால பணியிட மாற்றம், இதனால பதவி உயர்வு தடையாகுது, இதனால ஊதிய உயர்வுகள் தடையாகுது, யாரோ செய்த சூழ்ச்சி இன்னைக்கு என்னுடைய லைஃபை வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரகிள் ஆக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் இருக்கும். கண்டிப்பா அந்த போராட்டத்திலிருந்து இது அழகா உங்களை ரிலீவ் பண்ணி இந்த 48 நாள்ல உங்க மேல சுமத்தப்பட்ட வீண் பழிங்கிறது நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க. அதே போல உங்களுக்கு கிடைக்காம இருந்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அந்த பொறுப்புக்கு தகுந்த அங்கீகாரம், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. ரிஷபராசி என்பர்களே, எல்லாரும் வாழ்ற மாதிரி நம்ம வாழ்ந்துடணும் அப்படின்னு சராசரியான வாழ்க்கையை நினைக்காம நம்ம வாழ்க்கையை பார்த்து 10 பேர் இவங்கள மாதிரி நம்ம வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நீங்க. நீங்க நினைச்சு பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த 48 நாள். இந்த 48 நாள் நீங்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க. ஸோ இந்த வாழ்க்கை உங்களுடைய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த கால அமைப்பு உங்களுக்கு இருக்கும். உங்க வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரும். இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா, தன்னுடைய ஜாதகத்தில் திசாபுத்திகள் சாதகமாக இருக்கின்றதா, கோச்சார கிரகமைப்பு நமக்கு நல்லது நடத்தினாலும் கூட திசாபுத்திகள் சாதகமாக இல்லை என்றால் இந்த பலன்கள்ல நிறைய மாற்றங்கள் இருந்திடலாம். ஆக இப்ப உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் நம்ம ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல இருக்காரு அப்படிங்கிறத பார்த்து அவருடைய நிலை அறிந்து இந்த பலனை முழுமையா நீங்க தெரிஞ்சுக்குவாங்க. அப்படி துல்லியமா பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுடைய அப்பாயின்மெண்ட் பதிவு பண்ணுங்க, உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமா அனுப்புங்க. உங்களுக்கான பலன்களை எளிமையா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க அடுத்த கட்டம் நோக்கி நீங்க அற்புதமான முறையில முன்னேறுங்க. மீண்டும் ஒரு அழகான ஒரு தருணத்தில் அழகான ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.